விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் அது மரம், இல்லை என்றால் அது உரம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த மங்கள செவ்வாயின் விடியலில் என் குழந்தை நீ வெற்றி வாகை சூடப் போகின்றாய். இந்த கந்தன் என்னை மதித்து, என் அன்பினை நீ மதித்து இந்த வாக்கினை ஒரு முறை கேட்பாயானால் கந்தன் இன்று உனக்கு வெற்றி வாகையை சூட்டி விடுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தனின் அன்பு இந்த செவ்வாய் கிழமையினுடைய விடியலில், அதுவும் கார்த்திகை மாதத்தினுடைய செவ்வாய் கிழமையின் விடியலில் உனக்கு கிடைக்கிறது என்றால் அது சர்வசாதாரணமான காரியமே கிடையாது. என் பிரியமே, நீ செய்த பாவங்கள் எல்லாம் கழிந்து உன்னுடைய புண்ணிய கணக்கு தொடங்க ஆரம்பித்து விட்டது. இதை நீதான் செய்தாய் என்று நான் ஒரு நாளும் சொல்லவில்லை. என் பிரியமே, உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களாக இருக்கலாம் அல்லவா? அந்த பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே இருந்தது. பிரச்சனைகள் வாழ்க்கையில் உனக்கு தொடர தொடர இந்த பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கழிந்து கொண்டே இருந்தது. அத்தனை கஷ்டங்களும் உனக்கு உச்சத்தை தொட்ட பொழுது ஒட்டு மொத்தமாக இந்த பாவம் தீர்ந்து இப்பொழுது உன்னுடைய புண்ணிய காலம் தொடங்கிவிட்டது. என் குழந்தையே, இந்த கந்தன் இன்று இந்த நேரத்தில் உனக்கு தருகின்ற இந்த வாக்கானது உன்னுடைய வெற்றியை உன் கைகளுக்குள் கொண்டு வந்து சேர்த்துவிடும். நமக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்காதா என்று ஏங்கிய உனக்கு இனி உன்னை தாண்டிதான் மற்றவர்களுக்கு என்கின்ற ஒரு நிலையை நான் உருவாக்கிவிடப் போகின்றேன். போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக இருக்கின்றது. யாரும் யாருக்காகவும் இங்கு எதையும் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. நீ மனதார எல்லோருக்கும் நன்மையை செய்ய நினைத்தாலும் யாரும் உனக்கு அதை செய்திட எண்ணுவதில்லை. உன்னிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள எல்லோரும் முயற்சிகள் செய்கின்றார்களே தவிர உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் உனக்கு உதவிட யாரும் இங்கே முன் வருவதில்லை. இந்த வாழ்க்கையில் அப்படி என்னென்ன பிரச்சனைகளை நீ சந்தித்தாய் என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக கந்தன் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தம் உனக்கு புரியும். இந்த செவ்வாயில் நான் உன்னிடத்தில் இது போன்ற விஷயங்களை சொல்கிறேன் என்றால் இந்த கந்தன் உன் வாழ்க்கையை அந்த அளவிற்கு உன்னிப்பாக கவனித்து வைத்திருக்கிறார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மற்றவர்களுக்கு வேண்டுமானால் உன்னுடைய வாழ்க்கை வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உனக்கு இது மட்டும்தானே வாழ்க்கை. அதை உணர்ந்து கொண்டு நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்குவாயானால் என்றும் உன் வெற்றியை நான் உறுதி செய்து கொடுப்பேன். எல்லாவற்றையும் சட்டென்று ஒருவர் கைகளில் தூக்கி கொடுத்து விட முடியாது. எப்பொழுதுமே அதை பெறுவதற்குரிய தகுதி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் நினைத்ததை வாழ்க்கையில் பெற முடியும். இல்லை, தனக்கான தகுதி இல்லை என்று தெரிந்தால் நிச்சயமாக இந்த கந்தன் முன்னால் வந்து ஒரு பொழுதும் நிற்கக்கூடாது. ஒருவருக்கு பாவத்தை செய்துவிட்டு என் முன்னால் வரக்கூடாது. ஒருவரை கண்ணீர் சிந்த வைத்துவிட்டு என் முன்னால் வந்து நிற்கக்கூடாது. எப்பொழுதுமே யாருடைய பிரச்சனைகளுக்கும் நீ காரணமாக இருக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை எல்லோருக்குமே அவரவர்களுக்கான கஷ்டங்களை தனித்தனியாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கிடையில் நீயும் சென்று ஒரு கஷ்டத்தை கொடுப்பாயானால் அது நீ செய்கின்ற மிகப்பெரிய பாவமாக மாறிவிடும். ஒரு உயிரை கொல்வதை விட ஒருவரின் மனதை காயப்படுத்துவது மிகப்பெரிய பாவம் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதாவது ஒரு உயிரானது கூட சட்டென்று சென்றுவிடும். ஆனால் உயிரோடு இருக்கின்ற ஒருவரின் மனதை ரணமாக்கும் பொழுது அது அவர்களை உயிரோடு இருக்கும் பொழுதே கொன்றதற்கு சமமானதாக மாறிவிடும் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு வார்த்தைகளையும் யார் மனதையும் காயப்படுத்தி விடாதபடி நீ பேசுவாயானால் இந்த அப்பன் உன் வாழ்க்கைக்குள் நிரந்தரமாக இருப்பான் என்பதனை அந்த நொடியில் நீ உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் உனக்காக செய்கின்ற எல்லா சந்தர்ப்பங்களும் எப்பொழுதும் உனக்கு நன்மைகளை கொடுக்கத்தான் செய்கின்றது. ஆனால் சில நேரங்களில் அதை நீ சரியாக பெற்றுக்கொள்கின்றாய். சில நேரங்களில் அதை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு உனக்கு வாழ்க்கை துன்பங்களை கொடுத்து விடுகின்றது. நாம் எந்த இடத்தில் ஒரு அடியை முன்னெடுத்து வைத்தாலும் 4 அடி உன்னை பின்னே தூக்கி வீசி விடுகின்றது. ஆனால் அப்பொழுதும் விடாமுயற்சியோடு நீ முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. யார் நினைத்தாலும் இங்கு உன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் கொண்டு வந்துவிட முடியாது. நீயாக மனது வைத்தால் மட்டும்தான் எதுவும் நடக்கும் என்கின்ற நிலையை நீ உருவாக்க வேண்டும். அதற்கு எப்பொழுதும் அடுத்தவர்கள் பேச்சை கேட்பதை குறைத்து கொள்ள வேண்டும்.
இன்று உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற சில விஷயங்கள் நாளை அதுவே உன் வாழ்க்கையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படித்தான் இங்கு பலருக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. இனிமேலாவது நாம் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் தெளிவோடு செய்ய வேண்டும் என்று எண்ணிய பிறகும் கூட எப்பொழுதுமே என் பிள்ளை மனதிற்குள் நீ கொண்ட எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த கந்தன் என்னை சார்ந்ததாக இருக்கின்றது. அப்பன் நடத்துவான் என்கின்ற உன்னுடைய அந்த நம்பிக்கைதான் இத்தனை காலமும் என் முன்னால் உன்னை கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை காயப்படுத்த எல்லோருமே நினைப்பார்கள். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. நீ கந்தன் நடத்துவான், கந்தன் செய்து கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு ஒதுங்கி நிற்கும் பொழுதெல்லாம் அப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். எந்த தெய்வத்தை வணங்குகிறோம் என்பது முக்கியம் கிடையாது. அதை நாம் எப்படி வணங்குகிறோம் என்பதில்தான் உன்னுடைய முக்கியத்துவம் இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட துன்பங்களிலிருந்தெல்லாமோ இந்த வாழ்க்கையை நீ காப்பாற்றி இருக்கின்றாய். எப்பேற்பட்ட கஷ்டங்களில் இருந்தெல்லாமோ நீ என்னுடைய நிலையை மீட்டெடுத்திருக்கிறாய் என்று என் பிள்ளை இந்த கந்தனை நினைத்து பெருமிதம் அடைகிறாயல்லவா? நிச்சயமாக அதற்கு சாதகமாக எப்பொழுதும் நான் உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு ஒரு வெற்றியை தருகிறேன் என்றால் அதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடந்தது என்று சொல்லி முடிப்பதற்கு முன்பாகவே அதற்கு பதிலாக செய்யக்கூடிய நல்ல விஷயத்தை செய்து முடித்து விடலாம். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுதுதான் இந்த கந்தனின் அன்பை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இது நாள் வரையிலும் கடந்து வந்த அத்தனை கஷ்டங்களையும் மறந்துவிடு. இப்பொழுதுதான் பிறந்திருப்பதாக எண்ணிக்கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் கிடைப்பதாக நீ முழுமையாக நினைத்துக்கொள். அப்படி நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது என்னை அன்றி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பத்தையும் கொடுத்து விடாது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றுமே உனக்கான வெற்றியை உனக்கு நினைவுபடுத்துவதாக இருக்கும். இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலைநிறுத்தி வைக்கும். நம்பிக்கையோடு நீ கேட்பது எதுவானாலும் இந்த கந்தனால் அது நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே.
கண்ணீருக்கும் கவலைக்கும் இனி உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் வேலை இல்லை. நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையாக இருக்கிறது என்றால் இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளையே நீ புரிந்து கொள்வாய். கந்தன் இருக்க பயம் எதற்கு? உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் பொழுது சோதனை எதுவும் இல்லை என்பதனை உணர்ந்து வெற்றியை நோக்கி நடைபோடு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.